இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த ஆடி மாதம் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு, நமக்கு சாதகமா டிராவல் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வழக்கம் போல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ ஆனா கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து தோஷம் பண்ண முடியாது, ஏன்னா குரு பார்வையில கேது பகவான் வந்துருவாரு. அடுத்தது பார்த்தோம்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல கண்டச்சனி காலகட்டம். இப்போ கண்டச்சனிலையும் சனி வக்ரம் ஆயிருக்காரு. சோ இது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் வழக்கம் போல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. மேலும் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துல இந்த மாதத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துவாங்க. சோ இதுவும் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். பொதுவா 10ல குரு இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் தான் செய்யறாரு. பட் ஆனா இந்த மாதத்துல 9ஆம் அதிபதியாகிய செவ்வாய் பகவானோட கன்ஜெக்ஷன் ஆகுறதுனால இந்த மாதமும் நமக்கு 10ஆம் இடம் புனிதம் அடைகிறது. சோ அதுவும் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஃபைனலா பார்த்தோம்னாக்கா விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல சஞ்சாரம் செய்வாங்க. சோ சூரியன் புதன் சுக்கிரனுடைய கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது விரயஸ்தானத்துல இருக்கும். அதே போல இந்த மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் இடப்பெயர்ச்சி பண்ணுதா அப்படிங்கறத அனலைஸ் பண்ணும்போது கரெக்டா 3ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து நம்மளுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதாவது சுயஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 15ஆம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்குள்ள என்ட்ராவாரு, புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆவாரு. சோ அதுவும் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. மேலும் இந்த மாதத்துல இன்னும் கொஞ்சம் மைனூட்டா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா புதன் கரெக்டா 20ஆம் தேதி வக்ரம் ஆயிடுவாரு. நம்முடைய ராசியிலேயே புதன் வக்ரம் ஆகுறாரு. ஆகவே இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுல இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்ரத்துல டிராவல் பண்ணுது. அதாவது புதனும் வக்ரம் ஆயிடுறாரு 20ஆம் தேதிக்கு மேல. அதே போல சனி பகவான் வக்ரத்திலேயே டிராவல் பண்ணிட்டு இருக்காரு நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இந்த ஆடி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து, அதாவது நம்முடைய கெரியர் லைஃப் சார்ந்த வகையில பார்க்கும்போது இந்த மாதம் பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன்னாக்கா குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல, அதே சமயத்துல 10ஆம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பெருசா பணிச்சுமைன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல பார்க்கக்கூடிய உத்தியோகம் தொழில்ல மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படியே கொஞ்சம் கலந்து கலவையா அப்படியே கொஞ்சம் சிறப்பான பலன்களை தான் எடுத்துட்டு போகுது. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல நிச்சயமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா அதுல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சனி வக்ரமா இருக்காரு. கண்டச்சனி கொஞ்சம் நமக்கு இப்போ தொந்தரவு இல்லாத ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரியன் இந்த மாதத்துல விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வாரு. சோ அது கொஞ்சம் மைனஸ். நம்முடைய ராசி அதிபதி விரயஸ்தானத்துல. ஆகவே சிந்தனை பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்து அதிகமா போகும். ஏதாச்சும் உத்தியோகம் பார்க்கணும், ஏதாச்சும் தொழில் பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் அதிகரிக்கும். மேலும் இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஏதாச்சும் உத்தியோகம் தொழில் பார்த்துட்டு இருப்பாங்க. சோ அதுல பொருளாதாரம் பற்றாக்குறையினால ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வரும். தொழில் மாற்றம் பண்ணலாமா, உத்தியோக மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வரும். மேலும் இன்னும் ஒரு சிலருக்கு இந்த உத்தியோகம் தொழில ஏதாச்சும் முயற்சி பண்ணணும், ஏதாச்சும் அடிஷனலா ஏதாச்சும் ஆட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வரும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய முயற்சிகள், பொருளாதாரத்தை சார்ந்த வகையில நிறைய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கும். மேலும் இந்த தொழில் உத்தியோகத்தை சார்ந்த வகையில எதுல நம்ம கவனமா இருக்கணும்னாக்கா ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. அதாவது வந்துட்டு இருக்கிற தொழிலை விட்டுட்டு இருக்கிற உத்தியோகத்தை விட்டுட்டு நம்ம வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாம்னு ஏதாச்சும் புதிய விஷயத்துல போய் இறங்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டாக இந்த மாதம் சிறப்பா இருக்கும். ஓவராலா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த மாதத்துல நல்ல மாற்றமான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். பணிச்சுமையெல்லாம் கொஞ்சம் குறையும். உத்தியோகம் தொழில இருந்த ரொம்ப அதிகப்படியான அந்த பிரஷர்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு செவ்வாய் இணையிறது ஒரு யோகம், அதாவது குருமங்கள யோகம். ஆகவே மகிழ்ச்சிகரமான ஒரு சில தருணங்களை வந்து தொழில் உத்தியோகம் செய்யற இடங்கள்ல நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பொருளாதாரம். பொருளாதாரம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்துல நம்முடைய ராசிதிபதியாகிய சூரிய பகவான் வந்து 12ஆம் இடத்துல இந்த மாதம் ஃபுல்லா டிராவல் பண்ணுவார். ஆகவே இந்த மாதம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா இருக்கும். நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். அதுலயும் லாபாதிபதி புதன் பாத்தீங்கன்னா நம்முடைய ராசிக்குள்ள 3ஆம் தேதி என்றாயிடுவார். ஆகவே 3ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையில அப்படியே ஆழ்ந்து இருப்பாங்க. நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி நம்ம இன்னும் அதிகமா சம்பாதிக்கிறது அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம விரைய செலவுகளும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஏன்னா ராசிதிபதி 12ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே நிறைய விரைய செலவுகள், முக்கியமான விரைய செலவுகள்லாம் அந்த நேரத்துல அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பொருளாதாரம் சார்ந்த வகையில தெண்ட விரை செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பு. அதை மட்டும் கொஞ்சம் மைனூட்டா பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த மாதம் பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்துல வரக்கூடிய பொருளாதாரத்துக்கு ஈக்குவலான செலவு காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா ராசிதிபதி விரயஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே கையில ஏதாச்சும் பணம் இருக்குன்னா அதை செலவு செய்யணும்னு தான் தோணுமே தவிர அதை சேமிக்கணும்னு தோணாது. ஆகவே முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சி கொஞ்சம் சேமிப்புல கவனம் செலுத்துறது சிறப்பு. மேலும் முக்கியமான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. குறிப்பா அந்த கடன் சார்ந்த விஷயங்கள், மேலும் யார்ட்டையாச்சும் பணம் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்கான முயற்சிகள், மேலும் யார்ட்டையாச்சும் பணம் வாங்கியிருந்தீங்கன்னா அதை திருப்பி கொடுக்கறதுக்கான முயற்சிகள், இதை சார்ந்த வகையில முக்கியமான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கும். அதே போல இந்த மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுப விரை செலவுகள் இந்த மாதத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டு அதிபதி நம்முடைய சுயஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஏதாச்சும் சுப விரை செலவுகள், அது மட்டும் இல்லாம மூத்த சகோதரத்துவத்தால ஒரு சில ஆறுதல்கள், ஒரு சில மகிழ்ச்சியான தருணங்கள் அப்படிங்கறதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதுவுமே நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஆகவே பொருளாதாரம் சார்ந்த வகையில பண பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். ஏன்னா பண தேவை இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். சோ அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்தது குடும்ப வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது 2ஆம் இடத்துல கேது பகவான். கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு குடும்பத்துல நிறைய பிரச்சனை. கேது 2ஆம் இடத்துக்கு வந்துட்டுனாலே குடும்பத்துல ஏதோ ஒரு வகையான மன சஞ்சலங்கள், மன வருத்தங்களை ஏற்படுத்திடுறாரு. குடும்ப உறுப்பினர்களோட ஒத்து போகாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுறாரு. ஆகவே குடும்பம் சார்ந்த வகையில நிறைய கவலைகள் கடந்த காலகட்டங்கள்ல நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு இருந்திருக்கும். சோ இப்போ குரு பார்வையில கேது வந்துடுறாரு. ஆகவே கேது தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகுது. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல நிறைய சிந்தனை போகும். ஏன்னா புதன் பாத்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியா வருவார். அவர் சுயஸ்தானத்துல இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்வாரு. மேலும் 20ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா வக்ரம் ஆகுறாரு. அது கொஞ்சம் மைனஸ். ஆகவே இந்த மாதத்துல 20ஆம் தேதிக்கு மேல இந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 20ஆம் தேதிக்கு மேல குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கொஞ்சம் வெறுப்பான மனநிலைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செவ்வாய் பாத்தீங்கன்னா நம்முடைய ராசியை வந்துட்டு பாத்துக்கிட்டே இருப்பாரு. அதுலயும் புதன் எல்லாம் பாப்பாரு. அது தன்னுடைய நான்காம் பார்வையில நம்முடைய ராசியை பார்ப்பாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல 20ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் அந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அது பெருசா வீக் பண்ணல, பட் இருந்தாலும் புதன் வக்ரம் ஆகுறாரு. வக்ர பார்வையில சனி பகவான் நம்முடைய சுயஸ்தானத்தை பாக்குறாரு. ஆகவே குடும்ப உறுப்பினர்களோட ஏதாச்சும் கொஞ்சம் வாக்குவாதம், ஏதாச்சும் கோபகரமா உங்களுடைய வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது, இப்படி ஏதாச்சும் ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசும்போது கொஞ்சம் பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டாலே இந்த மாதம் ஓவராலா நீங்க சேஃப்னு அர்த்தம். பெருசா வீக் இல்ல. ஏன்னாக்கா 20ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா புதன் வக்ரம் ஆயிடுவாரு. வக்ரம் ஆகும்போது என்ன ஆகுனாக்கா யோசிக்காம பேசுற ஒரு மனநிலை வரும். நம்ம என்ன பேசுறோம்னு நம்மள அறியாமலே டக்குன்னு வார்த்தை விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சோ அது நமக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள், குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் விரைய செலவுகள், சுப விரைய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு சுப விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதோடைய பொறுப்பு கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதெல்லாம் கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது சிறப்பு. ஓவராலா நீண்ட நாளா இருந்து வந்த பெரிய அழுத்தகரமான சூழ்நிலை இப்ப குறையும். குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ரொம்ப அதிகமா இருந்த மழை போல இருந்த அந்த மன வருத்தங்கள் குறையும். ஏன்னா குரு பார்வை இரண்டாம் இடத்து மேல பதியுது. ஆகவே அந்த கவலைகள், குழப்பங்கள்லாம் குறையும். அதே சமயத்துல சிமிலரா உங்களை புஷ் பண்ணும். இதை நம்ம பண்ணிதான் ஆகணும், இது நம்மளுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி நம்மளை கொஞ்சம் புஷ் பண்ணும். பொருளாதார ரீதியா நம்மளை கொஞ்சம் செலவு செய்ய வைக்கும் ஃபேமிலி ரிலேட்டடா. அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பொறுமையோட ஹேண்டில் பண்றது சிறப்பா இருக்கும். அடுத்தது திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமண தடை, திருமணம் நிச்சயமானாலும் அதுல ஏதோ ஒரு வகையான மன சஞ்சலங்கள், மன வருத்தங்களை கொடுத்திருப்பாரு. இப்போ சனி பகவான் வக்ரம் ஆயிருக்காரு. ஆகவே வக்ரம் ஆயிருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல அந்த திருமண முயற்சியில ஒரு நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். மேலும் இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில ஒரு சிலர் விரைய செலவுகளை மேற்கொள்றதுக்கு இந்த மாதத்துல வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேலும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். சோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சனி வக்ரம் ஆயிருக்காரு. சனியால பெருசா வீக்னஸ் இல்ல. சனி நல்லதே பண்ணலைனாலும் இப்ப நம்மளுக்கு பாதகம் பண்ண மாட்டாரு. ஆகவே இந்த திருமண முயற்சிகளை அந்த காலகட்டத்துல மேற்கொள்ளலாம். சோ அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரம், எட்டாம் இடத்துல ராகு பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஆகவே எட்டுல அஷ்டமத்துல இருக்கிற ராகு இந்த குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் கொஞ்சம் கருத்து போராட்டம், தேவையில்லாத மன உளைச்சல், வாழ்க்கை துணைக்கு ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை, இது போல ஏதாச்சும் வாழ்க்கை துணையால ஏதாச்சும் ஒரு சில மன சஞ்சலங்களை கொடுத்திருக்கலாம். மேலும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பெயர்கள், இந்த சந்தேகப்படுற குணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வெளிப்பட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாழ்க்கை துணையோட பெருசா ஃபேவரா கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது போயிருக்காது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மன வருத்தத்தோட தான் போயிருக்கும். என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் அதுல பெருசா திருப்தி இல்லை, ஏதோ வாழ்றோம் அப்படிங்கிறதுக்காக வாழ்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்தி இருக்கிறது வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஏன்னா அஷ்டமத்திலையும் ராகு கண்ட சனிலையும் மாட்டிக்கிட்டீங்க. அதனாலே நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த குழப்பகரமான மனநிலை அதிகமா வெளிப்பட்டிருக்கும். இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவுல சனியால பிரச்சனை இல்லை, ஏழாம் இடத்துல இருக்கிற சனியால பிரச்சனை இல்லை. ஆனா அஷ்டமத்துல இருக்கிற ராகு கொஞ்சம் அப்படியே குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது. ஆனா நீண்ட நாளா இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். இந்த காலகட்டத்துல ரொம்ப மழை போல இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். மேலும் ஏதாச்சும் இந்த வம்பு வழக்கு ஏதாச்சும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதுல எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு சமாதானமான ஒரு போக்கு அப்படிங்கிறது இந்த நேரத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். சோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பாசிட்டிவா பார்க்கலாம். ஓவரால் அந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணையால ஆதாயமும் மகிழ்ச்சியும் இல்லைனாலும் வாழ்க்கை துணையால தொந்தரவு பெருசா இருக்காது. சோ அதை நம்ம ஃபேவராவே எடுத்துக்கலாம். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது குரு 10ஆம் இடத்துல இருக்காரு, செவ்வாயோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்காரு. அவை பிள்ளைகள் சார்ந்த வகையில இந்த மாதத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகளால ஒரு சில மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள், பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது. சோ அது சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் குடும்ப சூழ்நிலைகள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதத்தை சந்தித்து வந்தவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு சில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில சுப விரை செலவுகளை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஏன்னா பாகியாதிபதியோட குரு போய் சேர்ந்திருக்காரு, அதுவும் 10ஆம் இடத்துல இருக்காரு. அது ஓரளவுக்கு நமக்கு அட்வான்டேஜ் கொடுக்கும். அதுவும் கேந்திர ஸ்தானத்துல இருக்காரு குரு பகவான். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். அது நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். மேலும் இந்த பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள், கவலைகளுக்கெல்லாம் அந்த ஒரு காலகட்டத்துல ஒரு முற்றுப்புள்ளி வரும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல்கள்லாம் இப்ப குறையும். பிள்ளைகள் சார்ந்த வகையில கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கான ஒரு ஏற்ற ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்தது கல்வி சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல ராசி அதிபதி விரயஸ்தானத்துல இருப்பாரு. அது மட்டும் இல்லாம 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. பிளஸ் குரு பார்வை 4ஆம் இடத்துல பதியுது. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல படிப்பு சார்ந்த வகையில பெருசா இந்த தடை தாமதமும் மாணவ மாணவிகளுக்கு இருக்காது. மேலும் கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கலாம். எதை சூஸ் பண்ணலாம், எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த குழப்பகரமான ஒரு சில மனநிலைகள் இருக்கலாம். மேலும் கல்வி சார்ந்த வகையில விரைய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து சூரியன் விரயஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே அது ஒரு பக்கம் குழப்பத்தை கொடுக்கும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் விரைய செலவுகளை கல்வி சார்ந்த வகையில கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டு நம்ம எந்த ட்ராக்ல பயணிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த ட்ராக்கை சூஸ் பண்ணி நீங்க மாட்டு பயணிச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஓவராலா சேஃப். குழப்பத்தை மட்டும் தவிர்த்துட்டாலே இந்த மாதம் நமக்கு ஃபேவர். மேலும் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த புதன் சுக்கிரன் நம்முடைய ராசியில கன்ஜெக்ஷன் ஆவாங்க. கரெக்டா 15ஆம் தேதிக்கு மேல புதன் சுக்கிரன் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதுலயும் 20ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா புதன் வக்ரம் ஆவாரு. ஆகவே இந்த மாதத்துல அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான அந்த கோர்ஸ் ஏதாச்சும் சூஸ் பண்ணி படிக்கிறது, கணினி சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு கல்விகளை தேர்ந்தெடுத்து படிக்கிறது, ஏதாச்சும் அடிஷனல் கோர்ஸ் ஏதாச்சும் போடலாம் அப்படிங்கிற அந்த பிளானிங்லாம் வருது. ஸோ அதெல்லாம் அந்த மாதத்துல மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரிய பகவான் 6ஆம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையில பார்ப்பாரு. ஆகவே ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கடன் வாங்கி இதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாமா, கடன் வாங்கி படிப்பை தொடரலாமா அப்படிங்கிற அந்த சிந்தனை எல்லாம் வெளிப்படும். என்னை பொறுத்தளவுல குழப்பமான மனநிலையோட இருக்கீங்கன்னா நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு ஒரு தெளிவான முடிவெடுத்து தெளிவான பாதையில பயணிக்கிறது சிறப்பு. ஸோ மனத்தெளிவு மட்டும் இருந்தா இந்த மாதம் மாணவர்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது அஷ்டமத்துல ராகு அது மட்டும்தான் ரொம்ப வீக்கா இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல ராகு, அது 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரம் ஆயிடுறாரு. ஆகவே 7ஆம் இடத்துல பொதுவா சனி பகவான் இருக்கும்போது இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏதாச்சும் கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. வயிறு சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு கடந்த காலகட்டங்கள்ல. இப்ப வக்ரம் ஆயிருக்காரு. ஆல்ரெடி ஏதாச்சும் இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆயிடும். இந்த வயிறு சம்பந்தமான கோளாறு எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஸோ அதுக்கான ஒரு நல்ல ரெமெடி இந்த நேரத்துல கிடைச்சிரும். நல்ல ஒரு மருத்துவ பரிசோதனை, தேவையான மருத்துவம் அதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைச்சிரும். அஷ்டமத்துல இருக்கிற ராகு விஷ ஜந்துக்களால ஆபத்தை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த வண்டி வாகனங்கள்ல பயணிக்கும் போது நிதானமா பொறுமையா பயணிக்கிறது சிறப்பு. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையோட அணுகிறது சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சுற்றுப்புற சூழலை கொஞ்சம் தூய்மையாவே வச்சுக்கோங்க. வீட்டை அடிக்கடி சுத்தம் பண்ணிட்டே இருக்கிறதெல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா அஷ்டமத்துல ராகு இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில நமக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பங்களை கொடுத்துடுறாரு, மருத்துவ செலவுகளை கொடுத்துடுறாரு. அவை கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கிற பட்சத்துல உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம இருக்கும். அதே சமயத்துல அஷ்டமத்துல ராகு இருக்கும்போது இந்த உணவு விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும். சரியான உணவுகளை மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த நேரத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஜங்க் ஃபுட் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடலுக்கு ஒத்துக்காத உணவு வகைகளை அதிகமா இன்டேக் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. நல்ல உணவா நீங்களே உங்க கையார சமைச்சு சாப்பிடுறது தான் அந்த நேரத்துல ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாகவும் இருக்கும். ஆகவே உணவு முறை, சாப்பிடுற விஷயங்கள் இதுல எல்லாம் அதீத கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். இதை மட்டும் பராமரிச்சுக்கிட்டாலே உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பெருசா இந்த பிரச்சனை இருக்காது. மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த பாகங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துகிறது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அஷ்டமத்துல ராகு இருக்கிறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. அதே போல விரயஸ்தானத்துல இந்த மாதத்துல சூரியன் சஞ்சாரம் செய்வாரு. ஆகவே இந்த பாதம், கால் பகுதி சம்பந்தமான விஷயங்கள் அதுல கொஞ்சம் கவனமா பொறுமையோட செயல்படுறது சிறப்பு. மேலும் கொஞ்சம் மன அமைதியோட செயல்படுறது இன்னும் பெட்ரு. கொஞ்சம் பொறுமையா மன அமைதியோட ரொம்ப அலட்டிக்காம பொறுமையா செயல்படுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே சமயத்துல நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, நல்ல உணவு வகைகளை சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் இந்த நடைபயிற்சி ஏதாச்சும் முயற்சிகளை பண்ணுங்க. ஸோ அதுல எல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொடுக்கும். ஓவரால் அந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுல பெருசா வீக்னஸ் அப்படிங்கிறது இல்ல. என்னை பொறுத்தளவுல கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு தகுந்த ஒரு மருத்துவ பரிசோதனை, மருத்துவம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல நிச்சயமா கிடைக்கும். அது சார்ந்த வகையில ஒரு சில விரைய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல கொஞ்சம் அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதத்துல அனுபவிக்க முடியும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.